நிகழ்ச்சியில சளி, இருமல், காய்ச்சல், நெஞ்சு சளி, மூச்சு விடுறதுல ஏற்படக்கூடிய சிரமம், ஆஸ்துமா இது மாதிரியான நோய் இருக்கிறவங்க எல்லாம் கண்டிப்பா சாப்பிட வேண்டிய முக்கியமான ஒரு மருந்து திரிகடு சூரணம். இந்த திரிகடுக சூரணம்னு சொல்லுவாங்க இத. இதை நீங்க சொந்தமா வீட்டுல எப்படி நீங்களே தயார் பண்ணலான்றத பத்தியும், இது எப்படி நீங்க பயன்படுத்தணும்ன்றத பத்தியும் இன்னைக்கு நான் நிகழ்ச்சியில சொல்றேன். முதல்ல இந்த திரிகடு சூரணம் அப்படின்றது என்னன்னா, சுக்கு, மிளகு, திப்பிலி அப்படின்ற மூணு முக்கியமான மூலிகைகளும் சேர்ந்த ஒரு கலவை தான் திரிகடு சூரணம் அப்படின்னு சொல்றோம். இது என்னன்னா நம்ம நுரையீரல் உறுப்பை வந்து நல்லா பலப்படுத்தக்கூடிய முக்கியமான மருந்து. நுரையீரலோட செயல்திறனையே அதிகப்படுத்தும். தொண்டை புண்ணு இல்லைன்னா தொண்டையில ஒரு கரகரப்பு இருக்கு, தொண்டை வந்து குத்துறா மாதிரி இருக்கு, தொண்டை கட்டி இருக்கிறவங்க எல்லாமே இந்த திரிகடு சூரணத்தை ஒரு ஒரு டீஸ்பூன் எடுத்து கொஞ்சமா தேன்ல விட்டு அதை குழைச்சி நீங்க காலை ஒரு வேளை சாப்பிட்டுட்டே வந்தீங்கன்னா தொண்டை கட்டு, தொண்டையில இருக்க கரகரப்பு எல்லாமே சீக்கிரமே சரியாயிடும். குழந்தைகளா இருந்தாங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் நீங்க தேன்ல குழைச்சு கொடுக்கலாம். நீங்க வந்து சுடுதண்ணியில போட்டும் இந்த திரிகட்டு சூரணத்தை சாப்பிடலாம். ஒரு டீஸ்பூன் திரிகட்டு சூரணத்தை ஒரு கிளாஸ் வெது வெதுப்பான சூட்ல இருக்கக்கூடிய தண்ணியில கலக்கியும் ஒரு நாளைக்கு ஒரு வேளை குடிச்சிட்டே வந்தீங்கன்னா செரிமான பிரச்சனைகள்லாம் ஏற்படாமலும் தடுக்க முடியும். இந்த திரிகட்டு சூரணத்தை நீங்க வீட்டுல எப்படி தயார் பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா, சுக்கு, மிளகு, திப்பிலி நான் சொன்ன மாதிரி இந்த மூணு இன்கிரீடியன்ட் தான். மூணுமே சம அளவு எடுத்துக்கணும். சுக்கு அப்படின்றது இஞ்சியை வந்து நல்லா காய வைத்த சுக்குல பாத்தீங்கன்னா இஞ்சியை விட அதிகமான மருத்துவ குணங்கள் சுக்குல தான் நிறைய இருக்கு. திப்பிலி வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே நீங்க மருந்தா யூஸ் பண்ணும்போது நல்லா காய வைத்ததுக்கு அப்புறம் தான் யூஸ் பண்ணணும். திப்பிலி எப்பவுமே பச்சையா யூஸ் பண்ணீங்கன்னா அது உடம்புல கஃபத்தை அதிகமாகும். திப்பிலி வந்து வெயில்ல நல்லா காய வைத்து எடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்க திரிகட்டு சூர்ணத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த திப்பிலி இருக்கு இல்லையா, வெயில்ல நல்லா காய வைத்ததுக்கு அப்புறம் ஒரு இரும்பு கடாயில போட்டு லைட்டா வறுத்து எடுத்து தனியா வச்சுக்கோங்க. அதே மாதிரி மிளகு எடுத்துக்கிறீங்க இல்லையா, மிளகையும் வந்து ஒரு இரும்பு கடாயில போட்டு நல்லா வறுத்து தனியா எடுத்து வச்சுக்கோங்க. லைட்டா வறுத்தா போதும் இது ரெண்டுத்தையும். சுக்கு என்ன பண்ணணும், முதல்ல தனியா அரைத்துக்கோங்க. அதே மாதிரி மிளகு, திப்பிலி எல்லாத்தையும் தனித்தனியா அரைத்து அதுக்கப்புறம் இந்த மூணு பவுடரையும் நல்லா மிக்ஸ் பண்ணி ஜலிச்சு இதை நீங்க யூஸ் பண்ணலாம். இந்த பவுடரை நீங்க ஒரு கண்டெய்னர்ல வீட்டுல ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. சளி, இருமல், காய்ச்சல்லாம் இருக்கும்போது ஒரு டீஸ்பூன் எடுத்து தேன்ல குழைச்சும் நான் சொன்ன மாதிரி சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா சுடுதண்ணியில கலக்கி நீங்க இதை குடிக்கலாம். இந்த திரிகட்டு சூர்ணம் குழந்தைகளுக்கு தேன்ல குழைத்து அரை டீஸ்பூன் நீங்க கொடுத்துட்டே வரும்போது மந்த தன்மையை சரி பண்ணும், வயிறு உப்புசத்தெல்லாம் சரி பண்ணி நல்லா பசி எடுக்கும் குழந்தைகளுக்கு. எந்த ஒரு செரிமான பிரச்சனைகள்லாம் ஏற்படாம தடுக்க முடியும். தலைவலியை கூட சரி பண்ணும் திரிகட்டு சூர்ணம். எப்படின்னா, தலைவலி வந்து காய்ச்சலால வரக்கூடிய தலைவலி, அப்படி இல்லைன்னா சைனசைட்டிஸ் நோயினால இல்ல மைக்ரைன் நோயினால வரக்கூடிய தலைவலி எல்லாத்தையுமே சரி பண்ணும். எப்படின்னா, கொஞ்சமா பால்ல வந்து இந்த திரிகட்டு சூர்ணத்தை போட்டு நல்லா குழைத்து நெற்றி பகுதியில நல்லா பற்று மாதிரி போட்டு ஒரு பதினைந்து நிமிடத்துக்கு அப்புறம் நீங்க வாஷ் பண்ணிட்டீங்கன்னா நார்மல் வாட்டர்லயே வாஷ் பண்ணலாம். இதை தொடர்ந்து செய்துட்டே வந்தீங்கனாலும் தலைவலி எல்லாம் நல்லாவே சரியாகும். இந்த திரிகட்டு சூர்ணம் தொடர்ந்து சாப்பிட்டுட்டே வர்றதால உடம்புல இருக்கக்கூடிய தேவையில்லாத எல்டிஎல் அப்படின்னு சொல்லக்கூடிய கெட்ட கொழுப்பு கூட கரைத்து வெளியேற்றம் செய்யும்.